இந்த ரஷ்யா மற்றும் யுக்ரைன் போரில் ஏகப்பட்ட ரெட் லைன்ஸ் அப்படின்றது ரஷ்யர்களால் போடப்பட்டிருந்துச்சு. அதில் ரொம்ப முக்கியமான ரெட் லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேட்டோ ஆயுதங்களை பயன்படுத்தி யுக்ரைன் ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ளே தாக்குதல் பண்ணக்கூடாது. அப்படி ஒருவேளை தாக்குதல் நடந்துச்சு அப்படின்னா நேட்டோ கூட மூன்றாம் உலக போருக்கு நாங்கள் போக தயார் அப்படின்னு ரஷ்யர்கள் கொடுத்துருந்தாங்க. இந்த ஒரு ரெட் லைனை உக்ரைனியர்கள் மீறிட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா பல மாதங்களுக்கு முன்னாடி இருந்தே யுக்ரைனியன்ஸ் ரஷ்யன் டெரிட்டரிக்கு உள்ளே போய் ரஷ்யாவோட ஆயில் ரீஃபைனரி இண்டஸ்ட்ரீஸ்ன்னு சொல்லி ஏகப்பட்டதை தாக்கிக்கிட்டு இருக்காங்க. ஒரு சமயத்தில் கிட்டத்தட்ட ரஷ்யாவோட 15% மேலே ஆயில் ரீஃபைனரிஸை தாக்கியிருந்தாங்க உக்ரைன். ஆனால் இவ்வளோ தாக்குதல் நடந்தும் ரஷ்யாவில் பெட்ரோல் விலை ஏறுச்சா அப்படின்னு கேட்டிங்கன்னா இல்லை. ரஷ்யன் பெட்ரோலியம் அண்ட் ஆயில் ப்ரொடக்ஷனில் இதுவரைக்கும் எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படவில்லை. அண்ட் யுக்ரைனியன்ஸோட இந்த தாக்குதல் அப்படின்றது பேட்டில் ஃபீல்டில் ஸ்ட்ராட்டஜிக்காவோ சரி, இல்லை ரஷ்ய மக்களுக்கு மத்தியில் ஒரு சின்ன குழப்பத்தையோ இல்லை புட்டினுக்கு எதிராக ஒரு அதிருப்தியையோ கொண்டு வரவே இல்லை. அது ஏன் அப்படின்றத தான் இன்றைக்கான காணொலியில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம், உக்ரைன் பண்ணிக்கிட்டு இருக்கிற இந்த தாக்குதலை பார்க்கறதுக்கு முன்னாடி இதுக்கு முன்னாடி ஹிஸ்டரியில் நடந்த ரெண்டு முக்கியமான ஏர் கேம்பெயின்ஸை நம்ம பார்த்தாகணும். ஒன்று கொசோவா. கொசோவா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஊர் உக்ரைனை கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப நிலப்பரப்பு வைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10,848 ஸ்கொயர் கிலோமீட்டர் தான் இருக்குது. ஆனால் உக்ரைன் 6 லட்சம் ஸ்கொயர் கிலோமீட்டர். எவ்வளோ பெரிய சைஸ் டிஃபரன்ஸ் பாருங்கள். ஆனால் இந்த கொசோவா அப்படின்னு சொல்லக்கூடிய சின்ன இடத்துல நேட்டோ படை 1999 78 நாளில் கிட்டத்தட்ட 36,000 ஏர் சார்ட்டிஸை நடத்தினாங்க. அதில் 10,000க்கும் மேலே ஸ்ட்ரைக் மிஷன்ஸ். இத்தனை ஏர் சார்ட்டிஸாக அவங்க நடத்தின காரணத்தினால் கொசோவோ மற்றும் பக்கத்தில் இருக்கக்கூடிய செர்பியாவில் இருக்கக்கூடிய முக்கியமான மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸ் எல்லாமே தகர்க்கப்பட்டுச்சு. ட்ரூப்ஸை உள்ளே இறக்காம ஏர் கேம்பெயினில் மட்டுமே செர்பியாவை கொசோவாவை விட்டு வெளியே போக வச்சாங்க நேட்டோ. அண்ட் இதே இது இன்னொரு பக்கம் இப்போ கரண்ட்டாக நடந்துக்கிட்டு இருக்கிற காசா மற்றும் இஸ்ரேல் வாரில் பார்த்தோம் அப்படின்னா, போர் ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரைக்கும் இஸ்ரேல் மிகப்பெரிய அளவில் ஏர் ஸ்ட்ரைக்ஸில் தான் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. சுமாராக சொல்லணும் அப்படின்னா 70,000 டன் அளவுக்கு இஸ்ரேல் பாம்ஸை காசா மேலே போட்டிருக்காங்க. அண்ட் 40,000 டார்கெட்ஸை இஸ்ரேல் காசாவில் தாக்கி அழிச்சிருக்காங்க. ஏர் சார்ட்டிஸ் கிடையாது, டார்கெட்ஸ் மட்டும் 40,000 தாக்கி அழிச்சிருக்காங்க. இப்போது காசாவோட சதுர ஸ்கொயர் கிலோமீட்டர் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 360 தான். 10,000 எங்கே இருக்குது, 360 எங்கே இருக்குது, அண்ட் யுக்ரைனோட 6 லட்சம் எங்கே இருக்குது? ஸோ ஒரு சைஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா சைஸ் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளால் ஃபேக்ட்ரிஸையும் சில முக்கியமான மிலிட்டரி இன்ஸ்டலேஷன்ஸையும் தள்ளி தள்ளி வைக்க முடியும். இதனால் நம்ம ஏர் கேம்பெயினில் ஈடுபடுறோம் அப்படின்னா அதிகமான போர் விமானங்களையும் பாம்ஸையும் நம்ம பயன்படுத்த வேண்டியதாக இருக்கும். இதை வச்சு பார்க்குறப்ப கொசோவோ மற்றும் காசா ரெண்டுமே ரொம்ப ரொம்ப சின்ன டெரிட்டரிஸ். இந்த இரண்டு சின்ன டெரிட்டரிஸ்லேயே இந்த அளவுக்கு அதிகமான பாம்ஸையும் ஏர்கிராஃப்ட்ஸையும் பயன்படுத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கும்போது யுக்ரைன் மாதிரி 6 லட்சம் சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு இருக்கக்கூடிய ஏரியாவில் ரஷ்யன்ஸ் அதிக சார்ட்டிஸை பயன்படுத்தி தான் ஆகணும். இதுக்கும் மேலே சார்ட்டிஸை பயன்படுத்தணும். ஆனால் கொசோவோவில் நடந்தது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நேட்டோவில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் அந்த ஏர் கேம்பெயினில் ஈடுபட்டாங்க. துருக்கி, ஜெர்மனி, பிரான்ஸ், யூகே, அமெரிக்கா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கண்ட்ரிஸ், கிரீஸை தவிர எல்லாருமே ஏர் கேம்பெயினில் ஈடுபட்டாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் பார்த்தீங்க காசா வாரில் அப்படின்னா யுக்ரைனியன்ஸ் அவங்களோட ஏர்கிராஃப்ட்ஸை அன்சேலஞ்சாக உள்ளே கொண்டு போயிட்டு வெளியே வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா எந்த ஒரு ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமும் காசா கிட்ட, குறிப்பாக ஹமாஸ் கிட்ட கிடையாது. அதனால் அவங்களோட ஏர்கிராஃப்ட்ஸ் எல்லாமே ஈஸியாக உள்ளே போயிட்டு வெளியே வந்துக்கிட்டு இருந்துச்சு. ஏர் டாமினன்ஸை பொறுத்த வரைக்கும் இஸ்ரேலோட கையில் தான் இருந்துச்சு. பட் ரஷ்யாவில் கதையே வேறு. யுக்ரைனியன்ஸ் ரொம்ப கடுமையான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம்ஸ் வச்சுருந்தாங்க, கூடவே ஃபைட்டர் ஜெட்ஸும் வச்சுருந்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி ரஷ்ய விமானங்கள் உள்ளே போய் ஏர் கேம்பெயினில் ஈடுபடுறதெல்லாம் சாதாரணமான விஷயமே கிடையாது. ஸோ ரஷ்யன்ஸ் என்ன பண்ணுறாங்க, ஏர் கேம்பெயினுக்கு பதிலாக மிசைல் கேம்பெயின் மற்றும் சூசைட் ட்ரோன் கேம்பெயினில் ஈடுபடுறாங்க. சூசைட் ட்ரோன்ஸ் மிசைல்ஸை பயன்படுத்தி மட்டுமே யுக்ரேனியன் மிலிட்டரி மற்றும் சிவிலியன் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு எதிராக கடுமையான தாக்குதல்களை பண்ணாங்க. ஆனாலும் யுக்ரேனியன் மிலிட்டரியோ இல்லை யுக்ரேனியன் சிவில் சர்வீசஸோ என்றைக்குமே ஒட்டுமொத்தமாக அவங்களோட எலக்ட்ரிசிட்டி இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை இழந்ததாக ரிப்போர்ட்ஸை வெளியிட்டதே இல்லை. அஃப்கோர்ஸ் ரஷ்யன்ஸ் பண்ணக்கூடிய அட்டாக் அப்படின்றது ஒரு சில நாட்கள் யுக்ரைனியன்ஸுக்கு, குறிப்பாக அவங்களோட சிவிலியன்ஸுக்கு எலக்ட்ரிசிட்டியை போக விடாமல் தடுத்துச்சு. ஆனால் அதை கண்டினியூடாக ஒரு லாங் பீரியடுக்கு கிடையாது. ஸோ ரஷ்யா ஒரு பக்கம் யுக்ரைன் அட்டாக் பண்ணுறப்பயே யுக்ரைன் சில நாட்களில் அவங்களோட கிரிட்டை சரி பண்ணிடுறாங்க. அப்படின்றப்ப யுக்ரைன் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய வெரி லிமிட்டடான ரிசோர்ஸை வச்சுட்டு, அதுவும் உலகத்திலே நிலப்பரப்பு வைஸ் ரொம்ப பெரிய கண்ட்ரியான ரஷ்யாவை அட்டாக் பண்ணி அவங்கள நிலக்கொலையை வச்சிருவாங்க அப்படின்றது ப்ராக்டிக்கலாக நடக்காத ஒரு விஷயம் அப்படின்றது தான் இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அண்ட் இந்த வீடியோ ஆரம்பத்தில் நான் ஒரு விஷயத்த சொல்லியிருப்பேன். 15% மேலே ரஷ்யாவோட ஆயில் ரீஃபைனரிஸ் ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட்டிருந்துச்சு யுக்ரைனோட இந்த ஏர் கேம்பெயின் மூலமாக அப்படின்றத. ஏர் கேம்பெயின் அப்படின்றப்ப நான் ஃபைட்டர் ஜெட்ஸை பற்றி பேசலை, மிசைல் சூசைட் ட்ரோன்ஸை பயன்படுத்தி யுக்ரைன் அட்டாக் பண்ணது தான் பேசிக்கிட்டு இருக்கேன். அப்படி பண்ண அட்டாக்ஸில் 15% காலியாயிருக்கு. ஆனால் ரஷ்யாவில் எந்த ஒரு ஃபியூயல் ப்ரைஸும் ஏற்படலை. அண்ட் ரஷ்யாவோட ஆயில் எக்ஸ்போர்ட்ஸ்லேயும் எந்த விதமான பிரச்சனையும் ஏற்படலை. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 15% ஒரே நாளில் நடக்கலை, இந்த வாரோட ஒட்டுமொத்த பீரியடில் நடந்த அட்டாக்ஸ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் 15% அப்படின்றது பாஸ்டில் தான் இருக்குது. இப்போ கரண்ட்டாக அட்டாக் பண்ணப்பட்ட ஆயில் ரீஃபைனரிஸ் எல்லாத்தோட கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 100% ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. வெறும் சில நாட்கள்லேயே ரஷ்யன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அந்த ஆயில் ரீஃபைனரியை மறுபடியும் ஒர்க்கிங் கண்டிஷனுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஸோ யுக்ரைனியன்ஸ் பண்ணக்கூடிய இந்த அட்டாக் அப்படின்றது பார்க்குறதுக்கு எஃபெக்டிவாக இருக்குது. ட்விட்டர் மற்றும் முக்கியமான மேற்கு நாடுகளோட மீடியா அவுட்லெட்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஹெட்லைனில் வர்றதுக்கு நல்லா இருக்குது. Russia's largest oil refinery attack அப்படின்னு சொல்லி ஹெட்லைனில் போடுறதுக்கு நல்லா இருக்குது. ஆனால் அந்த அட்டாக் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா ரஷ்யா ஒரு சில நாட்கள்லேயே அந்த ரீஃபைனரியை மறுபடியும் ஆப்ரேஷனலாக கொண்டு வந்துடுறாங்க. கூடுதலாக ஒரே நேரத்தில் ரஷ்யாவை நிலக்கொலைய வைக்கிற மாதிரி ரஷ்யன் ஆயில் ரீஃபைனரிஸையோ இல்லை ரஷ்யன் மிலிட்டரி மேனுஃபேக்சரிங் இண்டஸ்ட்ரீஸையோ தாக்குற அளவுக்கு நேட்டோவுக்கே கேப்பபிலிட்டி இல்லை அப்படின்றது நமக்கு வெளிப்படையாக இப்போ தெரிஞ்சிருக்கு. ஸோ ஆரம்பத்தில் நம்மளோட கணிப்பு என்னவா இருந்துச்சு அப்படின்னா, யுக்ரைனியன்ஸ் நேட்டோ கிட்டேருந்து வரக்கூடிய அவ்வளோ ஆயுதங்களை பயன்படுத்தி ரஷ்யாவோட இண்டஸ்ட்ரீஸையோ ஆயில் ரிஃபைனரிஸையோ அட்டாக் பண்ணி ரஷ்யாவை இந்த போரை நிலகுலைய வைப்பாங்க அப்படின்றத எதிர்பார்த்தோம். பட் அப்படி எதுவுமே நடக்காமல் இன்னைக்கு தேதிக்கு இந்த அட்டாக்ஸ் எல்லாம் வெறும் ப்ராப்பகேண்டா அட்டாக்ஸாக மட்டும்தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இதுலேருந்து நமக்கு ஒரு தெளிவான விஷயம் தெரியுது. நம்மளோட கண்ட்ரி எவ்வளவுக்கு எவ்வளவு பெருசாக இருக்கோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளோட இண்டஸ்ட்ரீஸையும் ஆயில் ரீஃபைனரிஸையோ இல்லை ஸ்ட்ராட்டஜிக்கான இந்த வார் எஃபர்ட்டுக்கு தேவைப்படக்கூடிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ஸையோ நம்ம பிரித்து பிரித்து வைக்க முடியும். அப்படி நம்ம பிரித்து பிரித்து வைக்கிறப்ப உலகத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஏர்ஃபோர்ஸாக இருந்தாலும் சரி, அவங்க நமக்கு எதிராக ஏர் கேம்பெயினில் ஈடுபடுறப்ப எல்லா டார்கெட்ஸையும் தாக்கி வார் எஃபர்ட்டை நியூட்ரலைஸ் பண்ண முடியாது. எப்படி கொசோவோலையோ இல்லை காசாலையோ நடந்த மாதிரி யுக்ரைன்லேயோ ரஷ்யாவிலேயோ நடக்காது அப்படின்றதுக்கு இது ஒரு தெளிவான உதாரணம். ஸோ இன் கன்க்ளூஷன் இந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ரஷ்யர்கள் இதை ஒரு ரெட் லைனாக போட்டிருக்கவே தேவையில்லை. ஏன்னா யுக்ரைனியர்களால் என்றைக்குமே ரஷ்யாவோட இண்டஸ்ட்ரீஸையோ இல்லை ரீஃபைனரிஸையோ இல்லை அங்கே இருக்கக்கூடிய மக்களையோ புட்டினுக்கு எதிராக திருப்ப முடியாது. அதுவும் இவ்வளோ லிமிட்டடாக இருக்கக்கூடிய ரீசோர்ஸை வச்சு அவங்களால எதுவுமே பண்ண முடியாதுன்றது தான் உண்மை. ஸோ இந்த காணொலியில் நான் சொன்ன கருத்துக்களை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.